திருநங்கைகள் அரவாணிகள் என்னதுமே நம்முடைய நினைவுக்கு வர்றது அவங்க மற்றவங்ககிட்ட கையேந்தி நிக்கிறது தான். அப்படிதான் அவங்கள நம்மள பெரும்பாலானோருக்கு தெரியும். ஆனா சில திருநங்கைகள் கடுமையான தங்களோட வாழ்க்கை போராட்டத்தையும் மீறி வாழ்க்கையில சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சிலரை பற்றிய ஒரு தொகுப்பு தான் இது. பிரியா பாபு. பிரியா பாபு பல ஆண்டுகளா திருநங்கைகளுக்காக பாடுபட்டு இருக்காங்க. இவங்க இது வரைக்கும் 2 குறும் படங்களை இயக்கியிருக்காங்க. 4 புத்தகங்களை எழுதி வெளியிட்டிருக்காங்க. பெரியார் விருதை 2012 பாரதிதாசன் பல்கலைக்கழகம் மூலமாகவும் 2014 அதே பெரியார் விருதை திராவிடர் கழகம் மூலமாகவும் வாங்கினாங்க. இந்த விருதுகள் அவங்களோட சமூக பணிக்காக வழங்கப்பட்டது. ஜீவா. இவங்க சென்னையில திருநங்கைகள் உரிமை அமைப்பு அப்படின்ற ஒரு அமைப்பை நடத்திட்டு இருக்காங்க. தமிழக அரசோட உதவியோட திருநங்கைகளுக்கான ஆரோக்கியமான வாழ்விற்கான திட்டங்களை திறம்பட நிர்வகிச்சுட்டு இருக்காங்க. சீத்தல். இவங்க பாண்டிச்சேரியிலையும் கடலூர்லையும் திருநங்கைகளுக்கான நலவாழ்வு திட்டங்களை அரசினோட உதவியோட செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மகாத்மா காந்தி மெடிக்கல் காலேஜ்ல எக்ஸிகியூட்டிவ் மேனேஜரா காலேஜ் பிளாக்ல வேலை பண்றாங்க. இவங்களோட முயற்சியால பாண்டிச்சேரி மருத்துவக் கல்லூரியிலையும் போரூர் சத்யசாய் மருத்துவக் கல்லூரியிலையும் சில திருநங்கைகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்காங்க. பாரதி கண்ணம்மா மதுரையில இருக்கக்கூடிய லோக் அதாலத் அமைப்புல ஒரு உறுப்பினரா இருக்காங்க. காவல்துறை மற்றும் பல்வேறு துறைகள்ல திருநங்கை பற்றின ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கு முக்கியமான காரணமா இருந்தவங்க. ரோஸ். ரோஸ் பத்தி நம்மள பலருக்கும் தெரியும். இப்படிக்கு ரோஸ் மற்றும் இது ரோஸ் நேரம் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மூலமா தனக்கென தனி முத்திரையை பதிச்சவங்க. தன்னுடைய கருத்துக்களை தைரியமா வெளிப்படுத்தி சமுதாய மாற்றத்துக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. கல்கி சகோதரி அமைப்பினுடைய நிறுவனரான இவங்க நர்த்தகி படத்துல நாயகியா நடிச்சிருக்காங்க. குறியறுத்தேன் அப்படிங்கிற இவங்களோட கவிதை தொகுப்பை சமீபத்துல விகடன் பிரசுரம் வெளியிட்டாங்க. மனித உரிமைக்காக இவங்க செய்த வேலைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கிற வகையில அமெரிக்க அரசு 2010 இவங்களை விருந்தினரா அழைச்சு கௌரவப்படுத்தினாங்க. நிறைய விருதுக்கு உரியவங்க. குணவதி. இவங்க திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில பச்சிளம் சிசு தீவிர சிகிச்சை பிரிவுல சிசு பாதுகாவலரா மே 2013 இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் இல்ல, நிறைய திருநங்கைகள் சோசியல் ஒர்க்கர்ஸா, நாட்டுப்புற கலைஞர்களா, ஒப்பன கலைஞர்களா இன்னும் பல துறைகள்ல பணி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் ரொம்ப குறைந்த சதவீதம் தான். இன்னும் நிறைய பேர் தோராயமா 90% மேல எந்த விதமான வேலை வாய்ப்பும் இல்லாம இருக்காங்க. ஒவ்வொரு பள்ளியும், ஒவ்வொரு பல்கலைக்கழகமும், ஒவ்வொரு மருத்துவமனையும், ஒவ்வொரு காவல் நிலையமும், ஒவ்வொரு பன்னாட்டு மற்றும் உள்நாட்டு நிறுவனங்களும், எல்லா அரசு அலுவலகங்களும் ஒரு திருநங்கைக்கு அவங்களோட தகுதிக்கேற்ப வேலை கொடுங்க, ஏன் கையேந்தி நிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கிற சிரமமே உங்களுக்கு இருக்காது.